ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Adhira Fashion. இன்னைக்கு இந்த வீடியோல ஒன் கிராம் ஃபார்மிங்ல கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய டாலர் செயின் கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். ஸோ நல்ல லென்த்தியான ஒரு டாலர் செயின் கலெக்ஷன் உங்களுக்கு வந்து தேர்ட்டி டூ இன்ச்சஸ்ல வந்துரும் இந்த டாலர் செயின் பாத்தீங்கன்னா. ஸோ இதுதான் இன்னைக்கான வீடியோல நம்ம பார்க்க போற கலெக்ஷன். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற அப்டேட்ஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு இமீடியட்டா ரிசீவ் ஆகும். அண்ட் இங்க போற கலெக்ஷன்ஸோட கேட்டலாக்லாம் வேணும்னா WhatsApp குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்றவங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த சூப்பரான ஐம்பொன் வங்கி ரிங் தான் வந்துட்டு இந்த வீடியோக்கான gift. So white with ruby ஸ்டோன்ல வந்துட்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருப்பாங்க. பியூர் ஐம்பொன்ல ஒரு அழகான டிசைன்ல இந்த வங்கி ரிங் தான் இந்த வீடியோக்கான give away gift. So give away கிஃப்ட்ல வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றத நம்ம இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோலயே சொல்லியிருக்கோம். சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், வீடியோக்கு லைக் கொடுத்துருக்கணும் அண்ட் ஒரு நல்ல ஒரு கமெண்ட்மே பண்ணிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலியமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை நம்ம கொடுத்துடலாம். ஸோ எல்லாருமே வந்துட்டு இந்த இந்த கிவ் அவே கிஃப்ட்டை வந்துட்டு கலந்துக்கலாம். ஃபர்ஸ்ட் என்கிட்ட இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான பீகாக் டிசைன்ல இருக்கக்கூடிய டாலர் செயின் தான். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரியல் கோல்டு ஃபினிஷிங் வந்துட்டு அவ்வளோ அழகா கொடுத்துருப்பாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லோட்டஸ்ல வந்துட்டு ரெண்டு பீகாக் இருக்க மாதிரியான ஒரு டிசைன் கொடுத்துருப்பாங்க. ரெண்டு பக்கமே அந்த டாலர் ஹூக் வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ஒரு அமேசிங்கான டிசைன் இது. கீழே பாத்தீங்கன்னா குட்டி குட்டி பேர்ல்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. கோல்டன் கலர்ல அழகா டிசைன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதோட ஃபினிஷிங் வந்து பாத்தீங்கன்னா ரியல் கோல்டு ஃபினிஷிங் எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரியான ஒரு ஃபினிஷிங் வந்து கொடுத்துருப்பாங்க. ரியல் கோல்டு லுக்ல பக்காவான ஒரு ஃபினிஷிங்ல வந்திருக்கும். சூப்பரான ஒரு டிசைன். ஸோ இந்த செயினோட லென்த் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி டூ இன்ச்சஸ் வந்துரும். தேர்ட்டி டூ இன்ச்சஸ் வந்துட்டு இந்த செயினோட லென்த் வந்துரும். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா six double nine plus shipping மட்டும்தான். ஸோ வேணுன்றவங்க அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். Just six double nine plus shipping. ஒரு அமேசிங்கான கலெக்ஷன், சூப்பரான ஒரு குவாலிட்டி, ரியல் கோல்டு ஃபினிஷிங்ல இருக்கக்கூடிய டாலர் செயின் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான பிரைஸ்ல வந்துட்டு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். Just six fifty plus shipping. அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா இந்த ஃபிளவர் பேட்டர்ன்ல இருக்கக்கூடிய டாலர் செயின் தான். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டாலர் பாத்தீங்கன்னா மீடியம் சைஸ்ல வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ உள்ள இருக்க ஒர்க் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு ஒர்க் மாதிரியே கொடுத்துருப்பாங்க. இந்த ஃபிளவர் பேட்டர்னா இருக்கட்டும், சைட்ல இருக்க இந்த ஃபினிஷிங் ஆகட்டும், இந்த சென்டர்ல இருக்கிறதாகட்டும், இங்க இருக்க லீஃப் டிசைன் ஆகட்டும், லீஃப் டிசைன், ஸோ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரியல் கோல்டோட ஃபினிஷிங் எந்த மாதிரி வந்திருக்குமோ சேம் அதே மாதிரி வந்திருக்கும். ஸோ இங்க பாத்தீங்கன்னா ஒரு டிசைன் வந்து மேங்கோ டிசைன் மாதிரி உங்களுக்கு கீழே வர்றதா கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகான ஒரு டாலர், சிம்பிள் லுக்ல ரொம்ப கியூட்டா அழகா இருக்கும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி டூ இன்ச்சஸ் செயின் வந்துடும் இதுல. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா just six fifty plus shipping மட்டும்தான். ஸோ வேணுன்றவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஒன் கிராம் ஃபார்மிங்ல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸ்ல ஒரு லென்த்தியான dollar chain just six fifty plus shipping மட்டும். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா இந்த பிகாக் டிசைன் தான். ஸோ ஒரு பீகாக் வந்துட்டு உங்களுக்கு கிளியரையா இருக்கும், இன்னொரு பீகாக் வந்துட்டு ஒளிஞ்சிருக்க மாதிரி வந்துட்டு டிசைன் வந்திருக்கும் இதுல. ஸோ வந்து ரொம்ப கியூட்டான ஒரு டிசைன். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மேங்கோ டிசைன்ல குட்டி குட்டி கோல்டன் பால்ஸ் இருக்க மாதிரியான டிசைன் வந்திருக்கும். ரொம்பவே ஒரு அழகான கியூட்டான டாலர் செயின். ஸோ டாலரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீடியம் சைஸ்ல நல்ல பெரிய டாலரா கொடுத்துருப்பாங்க. ஸோ பிக் டாலர் போடணும் அப்படின்னு லைக் பண்றவங்களாம் இந்த மாதிரி டிசைனை வந்து நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். ரொம்பவே அழகான ஒரு டிசைன். ஸோ ரொம்ப வந்துட்டு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸ்ல சூப்பரான ஒரு டிசைன் இது. ரியல் கோல்டு ஃபினிஷிங்ல இருக்கக்கூடிய seven double nine plus shipping மட்டும்தான். ஸோ அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ரியல் கோல்டு ஃபினிஷிங்ல அவ்வளோ அழகா கொடுத்துருக்காங்க. Seven double nine plus shipping மட்டும்தான். ஸோ கேட்லாக்லாம் வேணும்னா WhatsApp குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.